பதினேழாவது ipl தீப்பந்த மாதிரி பற்றி எரிந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஏன்னா மிகப்பெரிய சிஎஸ்கே டீமையே டிசி பீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. பாயிண்ட் டேபிள் வந்துட்டு அப்படியே புரட்டி போட்டாங்க என்றே சொல்லலாம். நேற்று சிஎஸ்கே தோத்ததுனால ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க. இன்னைக்கு சிஎஸ்கே உயிர் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு நகராமல் இருக்கன்னா hardik pandya, அதாவது மும்பை டீம் கையில் தாங்க இருக்குது. இன்றைக்கி மேட்ச் வந்துட்டு ப்ரோஸ் அனைவருமே கேட்டிருந்தீங்க ப்ரெடிக்ஷன் கொடுங்கன்னு. ப்ரெடிக்ஷன் மட்டுமல்லாமல் அதாவது ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிர்லையனாக கணிச்சிருக்காரு. ட்ரீம் லெவன் விளாண்டிங்கன்னா அந்த பிளேயிங் லெவனையும் ஏறத்தாழ வந்துட்டு கணிச்சு சொல்லியிருக்காருங்க. ஏரோ மார்க் வரும், அந்தந்த பிளேயர்கள் சிறப்பாக ப்ளே பண்ணுவாங்க. கேப்டனை மட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க, கேப்டன் வைஸ் கேப்டன். ஓகேவா? ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாங்க. இன்றைக்கி மண்டே, அதாவது திங்கக்கிழமை வந்துட்டு ஆதிக்கமான நாள், ஆட்சியான நாள் வந்துட்டு நம்ம hardik pandya தாங்க. திங்கக்கிழமை வந்துட்டு கடகராசிக்கு சிறப்பாக இருக்கும். அது அவங்க நாள் தான். நம்ம ஹர்திக் பாண்டியாவும் கடகராசி தான். ஓகேவா? இன்றைக்கி அவரோட ஆட்சி தாங்க, சந்திரனோட அதிபதியில் தான் அவரும் இருக்கார். இன்றைக்கி தெறிக்க விட்டுருவார். அதாவது டிசி நேற்று எப்படி பொங்கி எழுந்தாங்க அந்த மாதிரி இன்னைக்கு மும்பை பொங்கி எழுவாங்க என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கிட்டு இருக்கிற டீம் ஆர்ஆரும் பார்த்தீங்கன்னா பதினோரு பேருமே பெர்ஃபெக்டாக இருக்காங்க. அந்த டீமில் வந்துட்டு சகால் இருக்கார் இல்லையா, அவர் கடகராசியில் இருக்கார். இப்படி எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு பெர்ஃபெக்டாக இருக்காங்க. Sanju Samson வந்துட்டு கும்பராசி அண்டு கும்பராசியில் இருக்காருங்க, சனியோட அதிபதி, பெர்ஃபெக்டாக இருக்கார். ரெண்டு டீம் பிளேயர்களுக்கும் எந்த ஒரு மைனஸுமே கிடையாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவலாக இருக்குங்க. அதாவது வின்னிங் வாய்ப்பை இங்கிட்டும் கணிக்க முடியாது, அங்கிட்டும் கணிக்க முடியாது. சரி, ஓகே, இப்படி சொன்னீங்கன்னா எப்படி ப்ரோ வெற்றி வாய்ப்பை வந்துட்டு கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக சொல்லிடலாங்க. இதுக்கு ஒரு தியரி கொடுத்துருக்காப்புல. அதாவது வந்துட்டு சஹால் வந்துட்டு இன்னைக்கு கடக ஆட்சியில் இருக்கார், கடகராசி அவரோட ஆட்சி தாங்க. இன்னைக்கு அவர் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டா டெஃபினட்டாக ஆர்ஆர் வின் பண்ணிடுவாங்களாமா. இவங்க இந்த சைடு மும்பை டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பும்ரா இருக்கார் இல்லையா, அவர் சிம்ம ராசியில் இருக்கார். சிம்மமும் கடகமும், அதாவது ஞாயிறும் திங்களும் வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி மாதிரிங்க, ரொம்ப கனெக்ட் ஆகும். அதனால பும்ரா இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுக்க அனுகூலம் இருக்குது. ஓகேவா? பும்ரா ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாருன்னா இவங்க டீம் வின் பண்ணிடும். நல்லா நினச்சிக்கோங்க, மும்பை டீம் வின் பண்ணிடும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Same time Hardik Pandya minimum ஒரு விக்கெட், அதாவது hardik pandya மினிமம் ஒரு விக்கெட் அண்ட் ஒரு பதினஞ்சு ரன்குள்ளே கன்வெர்ட் பண்ணணுங்க. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நடந்ததுன்னா எம்ஐ டீம் வின் பண்ணும். அந்த அனுகூலம் அவங்களுக்கு இருக்குது. சரி, கேப்டன் வைஸ் கேப்டன் அது யாருன்னு கேட்டிங்கன்னா நான் அந்த பிளேயிங் லெவன் ப்ரெடிக்ஷனில் போடுறேங்க. டீம் லெவன் ப்ரெடிக்ஷனில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்துட்டு யாரை போடுவேன்னா டெஃபினட்டாக சஹாலை கேப்டன் அண்டு பும்ராவை வைஸ் கேப்டனாக போடலாம், இல்லை hardik pandya போடலாம். அப்படி இல்லைன்னா இவர் ரியான் பராக், அவரும் சிம்மராசியில் தான் பிறந்திருக்காரு. இந்த நாலு பேரை மாற்றி நீங்கள் யாரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கேப்டன் வைஸ் கேப்டன் இதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு ஜாதகம் வந்துட்டு ஒரு எழுபது சதவீதம் ரூட்டை கணிக்குங்க. உங்கள் திறமையிலையும் நீங்கள் சில பிளேயர்களை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் உண்மையை தான் சொல்கிறேன். அப்புறம் அது தப்பாக போச்சு இது தப்பாக போச்சுன்னு என்னை பச்சை பச்சையாக திட்டிட வேணாங்க. அதை நான் தெளிவாக இங்கே வந்துட்டு மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். ஓகேவா? பட்டு திட்டுறாந்தாலும் திட்டுங்க, நீங்கள் திட்டி திட்டி எனக்கு அதெல்லாம் புளிச்சு போச்சு. ஓகேங்க, இன்றைக்கி ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேங்க. அதாவது மும்பைக்கே சரியான அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் மும்பை டீமில் hardik pandya பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அண்ட் பும்ரா ரெண்டு விக்கெட் எடுக்கலைன்னா டெஃபினட்டாக ஆர்ஆர் பக்கம் மேட்ச் போயிடும். ஆர்ஆர் பக்கம் மேட்ச் போகணுன்னா நம்ம சஹால் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுக்கணும். சரி, இன்னைக்கு மும்பை டீம் ஜெயிச்சிட்டாங்கன்னா சிஎஸ்கே வந்துட்டு அதே செகண்ட் பிளேஸில் இருப்பாங்க. ஏன்னா ப்ளஸ் வந்துட்டு நெட் ரன் ரேட் வந்துட்டு தொள்ளாயிரத்துக்கிட்ட இருக்காங்களா. ஆனால் ஆர்ஆர் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மூணாவது பிளேஸில் இருக்காங்களா, டக்குன்னு கீ சிஎஸ்கேவை கீழே தள்ளி விட்டு அவங்க செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. அதனால சிஎஸ்கேவோட உயிர் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு கீழே நகராமல் இருக்குன்னா, ஏன்னா முதல் ரெண்டு பிளேஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். பிளே ஆஃபில் வந்துட்டு அவங்க தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறனுங்க. பட்டு இன்றைக்கி வந்துட்டு சிஎஸ்கே உயிர் வந்துட்டு இவங்க கையில், அதாவது ஓவரால் மும்பை கையில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.